பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அறபிலக்கிய நயம் பதினோராம் ஆண்டு. நாங்கள் தொடர்ந்து பார்த்து வருவது போன்று இன்று நாங்கள் ஒரு கவிதையை பார்க்க இருக்கின்றோம். கவிதை இலக்கம் ஆறு. அல் இல்மு லா தனாலு இல்லா பிசித்தத்தின். அறிவை பெற்றுக்கொள்வதற்கு ஆறு விடயங்களின்றி அறிவை பெற்றுக்கொள்ள முடியாது. அதாவது அறிவு தேடுவதற் தேடக்கூடியவரிடத்திலே இருக்க வேண்டிய ஆறு பண்புகள் என்ற மிக முக்கியமான ஒரு கவிதையை நாங்கள் தற்பொழுது படிக்க இருக்கின்றோம். இந்த கவிதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹினூடாக எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு கவிதை. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அவர்களுடைய இந்த கவிதையை படிப்பதினூடாக எங்களுடைய வாழ்க்கையிலே, கல்வி தேடக்கூடியவர்களுடைய வாழ்க்கையிலே, மாணவர்களுடைய வாழ்க்கையிலே பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதே நேரம் நான் உங்களுக்கு இந்த தற்பொழுது தெளிவுபடுத்தக்கூடிய கவிதையினூடாக பதினோராம் ஆண்டு மாணவர்களுக்கு அவர்களுடைய பரீட்சையிலும் சிறந்த புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் நான் உங்களுக்கு இந்த பாடத்தை தெளிவுபடுத்துவதோடு இங்கே வரக்கூடிய தமிழ் மொழியிலே வரக்கூடிய வினாக்களுக்கான விடைகளையும் அரபு மொழியிலே வரக்கூடிய வினாக்களுக்கான விடைகளையும் நான் தெளிவுபடுத்துகிறேன் இன்ஷா அல்லாஹ். அல் இல்முல் லா தனாலு இல்லா பிசித்தத்தின். ஆறு விடயங்களின்றி அறிவை பெற்றுக்கொள்ள முடியாது. அன் அஹி லன் தனாலுல் இல்ம இல்லா பிசித்தத்தின். என்னுடைய சகோதரனே, ஆறு விடயங்களின்றி அறிவை பெற்றுக்கொள்ளவே முடியாது. ச உனப்பியுக்க அன் தஃசீலிஹா பிபயானின். நான் உங்களுக்கு தெளிவாக அதனை குறிப்பிடுகின்றேன், தெளிவுபடுத்துகிறேன். ஜகாஉன் விவேகம், வஹிர்சுன் வேட்கை, வஇஜ்திஹாதுன் முய கடும் முயற்சி, வபுலுகத்துன் இயலுமான தன்மை, வசுஹ்பத்து உஸ்தாதின் ஆசிரியருடைய சகவாசம், வத்தூலு ஜமானின் அதற்குரிய போதுமான அளவு காலம். எனவே இவ்வாறு குறிப்பிடக்கூடிய இந்த பண்புகள் ஒவ்வொன்றாக நான் தெளிவுபடுத்துகிறேன். அஹி லன் தனாலுல் இல்ம இல்லா பிசித்தத்தின் சஉனபியுக அன் தஃசீலிஹா பிபயானின் ஜகாஉன் வஹிர்சுன் வஇஜ்திஹாதுன் வபுலுகத்துன் வஸஹ்பத்து உஸ்தாதின் வதூல ஜமானின். எனது சகோதரா, ஆறு அம்சங்களின்றி நீ ஒருபோதும் அறிவு பெறமாட்டாய். இதோ அவற்றை நான் உமக்கு விவரித்துச் சொல்கிறேன். விவேகம், ஆர்வம், முயற்சி, தேவைக்கு போதுமான அளவு பணம் அல்லது இயலுமை, இவற்றோடு ஆசானின் சகவாசம் மற்றும் நீண்ட காலம். எனவே மதிப்புக்குரிய அன்பின் மாணவ மாணவிகளே, உண்மையிலே இந்த இடத்திலே நாங்கள் ஒவ்வொரு பண்பாக பார்ப்பது மிகச் சிறப்பாக இருக்கும். முதலாவதாக ஒரு மாணவனிடத்திலே காணப்பட வேண்டிய விவேகத்தை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா குறிப்பிட்டுள்ளார்கள். நாங்கள் விவேகம் கட்டாயமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த அறிவை தேடுவதென்றால் விவேகம் இருக்க வேண்டும். ஆனால் இந்த விவேகம் ஆளுக்கால் வேறுபட்டு காணப்படலாம்.
எனவே நாங்கள் இதனை நுண்ணறிவு, இன்டெலிஜென்ட் என்று பலமாறி குறிப்பிடுகிறோம். எனவே விவேகம் அல்லது நாங்கள் விவேகமுள்ள அந்த நிலையிலே இருந்தால்தான் எங்களுடைய சிந்தனை தெளிவாக இருக்கும். சீரான சிந்தனை இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக திட்டமிடுவார், சிறப்பாக கற்பார், பகுப்பாய்வு செய்வார். எனவே இவ்வாறு அந்த திறமையுள்ள அந்த மாணவர்களிடத்திலே கட்டாயம் விவேகம் காணப்படும். எனவே இதனைத்தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய கவிதைகள் பலவற்றிலே எவ்வாறு எங்களுடைய விவேகத்தை கூட்டிக் கொள்ளலாம் என்ற விடயங்களையும் எதிர்காலத்திலே நாங்கள் அவருடைய கவிதைகளை படிப்பதனூடாக பார்ப்போம். அடுத்த பண்பாக ஹிர்சுன். ஹிர்சுன் என்றால் வேட்கை அல்லது தீராத ஆர்வம். ஒரு மனித ஒரு மாணவனிடத்திலே கட்டாயமாக அறிவு தேட வேண்டும் வேண்டுமென்றால் அவரிடத்திலே அந்த ஆசை, ஆர்வம், அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பேரவா அவரிடத்திலே இருக்க வேண்டும். இன்று உலகத்திலே பொதுவாக கியூரியோசிட்டி, அதாவது அந்த கண்டுபிடிக்க வேண்டுமென்ற அந்த குதூகலம் அல்லது ஆர்வம், அந்த ஆசை, அதாவது ஒரு கணக்கை செய்யும் போது அதனுடைய கணக்குடைய விடையை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே சில மாணவர்கள் செய்வார்கள். அதுபோன்று அந்த வேட்கை ஆர்வத்தை தான் இந்த இடத்தில் நாங்கள் ஹிர்சுன் என்று பார்க்கிறோம். வைஜித்திஹாதுன், இஜித் வஜித்திஹாதுன் என்று மூன்றாவது பண்பாக குறிப்பிட்டுள்ள கடுமையான முயற்சி. நாங்கள் ஃபிக்ஹ் ரீதியாக இஜித்திஹாத் என்று நாங்கள் பார்ப்பது போன்று அதே கருத்திலும் பார்க்கலாம். அல்லது அதற்கும் அப்பால் கடுமையான முயற்சி, அறிவை தேட வேண்டுமென்ற விடாமுயற்சி, இந்த இந்த பண்பு ஒரு மாணவனிடத்தில் இருக்கும்போது நிச்சயமாக அவனுக்கு அறிவு கிடைக்கும். அவருடைய கடுமையான அந்த உழைப்பு, அந்த முயற்சி, அந்த ஆராய்ச்சி திறன். எனவே இதனை நான் இங்கே நாங்கள் வைஜித்திஹாதுன் இஜித்திஹாதுன் என்று பார்க்கிறோம். அதே போன்று அடுத்ததாக புல்கத்துன், அதாவது ஒரு மாணவனிடத்திலே இருக்க வேண்டிய ஒரு கற்றுச்சாதனம் அல்லது இயலுமை. இங்கே நாங்கள் பார்ப்போம், மிக குறைந்த செலவிலே அவருடைய வாழ்வாதாரத்தை அமைத்து கல்வியிலே ஒரு இடத்துக்கு செல்வதை முதலாவது கருத்தாக பார்க்கலாம். அதே போன்று இன்னொரு கருத்து காணப்படுகின்றது. மொரோக்கோ நாட்டிலே கால் கால் பாதணியாக அல்லது செருப்பாக பயன்படுத்தக்கூடிய புலுக என்ற அந்த கருத்திலேயும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதே போன்று நாங்கள் எங்களுடைய கல்விக்காக செலவழிக்கக்கூடிய பணம் அல்லது வாழ்வாதாரம், வாழ்க்கை வசதிகள், இவைகள் அனைத்தையும் இந்த இடத்தில் எங்களுக்கு கருத்தாக கொள்ளலாம். ஆனால் குறைந்த வருமானத்திலே நாங்கள் ஆடம்பரமாக படோடோபமாக நாங்கள் கற்கக்கூடிய அந்த சூழல் அல்ல, இருக்கக்கூடியதை கொண்டு நாங்கள் கற்றல் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் அமைத்து கொள்வது தான் புலுகா என்ற கருத்திலே எங்களுக்கு பார்க்கலாம்.
எனவே இங்கே பணம், கட்டுச்சாதனம், உணவு, வாழ்வாதார வசதிகள் அனைத்தையும் குறிப்பிடலாம். ஆனால் உதாரணமாக உணவு அதிகரித்தால் கற்றல் நடவடிக்கைக்கு பாதகமாக தான் அமையும். எனவே ஒரு குறைந்த அமைப்பிலே வாழ்வாதாரம் அமைவதை இங்கு புல்கா என்ற கருத்திலே எங்களுக்கு பார்க்கலாம். அடுத்ததாக சுஹ்பத்து ஒஸ்தாதின், ஆசிரியருடைய சகவாசம். நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம், ஹாதி கால் மடித்து ஆசிரியரிடத்திலே கற்க வேண்டும் என்றெல்லாம் பார்க்கின்றோம். எனவே ஒரு மனிதனுடைய ஆளுமை விருத்திக்கு, அறிவுத்திறன் மனப்பாங்கு விருத்திக்கு நிச்சயமாக ஒரு ஆசிரியர் பங்கு வகிக்க வேண்டும். வரலாற்றிலே நாங்கள் பார்க்கிறோம், அறிஞர்களிடத்திலே சென்று மாணவர்களை ஒப்படைத்து விட்டு வருவார்கள், அவர்கள் உருவாக்கி தருவார்கள். பெரும் பெரும் அறிஞர்கள் அவ்வாறு தான் உருவானார்கள் அன்றைய காலங்களிலே. எனவே அன்பின் மாணவர்களே, ஆசை இன்று ஏஐ என்றோ கூகுள் என்றோ அல்லது தொழில்நுட்ப ரீதியாக படிக்கக்கூடிய அமைப்பு காணப்பட்டாலும் அவைகளினூடாக தகவல்களை திரட்டலாம், இன்ஃபர்மேஷனை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவைதான் பூரணமான ஒரு மனிதனுடைய ஆளுமையை உருவாக்கும் என்று எங்களால் கூற முடியாது. எனவே இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா குறிப்பிட்டது போன்று ஆசிரியர் ஒன்று ஒருவர் அங்கே உருவாக்கும் பணியை செய்வது தான் சால சிறந்தது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாகும். எனவே அந்த வகையிலே தான் சுஹ்பத் ஒஸ்தாதின் என்ற கருத்தை பார்க்கலாம். அடுத்ததாக தூளு தூல ஜமானின், அதாவது நீண்ட காலம். எங்களுக்கு தெரியும், ஒரு மாணவன் உருவாக வேண்டுமென்றால், ஒரு துறை போக சிறந்த ஒரு மாணவன் உருவாக வேண்டுமென்றால் நிச்சயமாக ஒரு காலம் தேவைப்படும். ஒரு பல்கலைக்கழகத்துக்கு சென்று ஒரு பட்டத்தை பெற வேண்டுமென்றால் அதற்கு ஒரு காலம் பெற வேணும். எனவே அந்த அடிப்படையிலே ஒரு மனிதன் உருவாவதற்கு காலம் தேவை. இதனை நாங்கள் இவ்வாறு பார்க்கலாம். சாதாரணமாக ஒரு நல்ல ஒரு விருட்சம் அல்லது ஒரு மரம் வளர்ந்து மக்களுக்கு நிழல் கொடுக்கக்கூடிய, பழத்தை கொடுக்கக்கூடிய, பயனுள்ளதாக மாற வேண்டுமென்றால் அதற்கு ஒரு காலம் வேண்டும். ஆனால் அதற்கு மாற்றமாக சாதாரணமாக நஞ்சு மரங்கள் அல்லது கள்ளி மரங்கள் அவசரமாக வளரும், அதனால் ஆபத்து தான் அதிகம். எனவே இங்கே இந்த இடத்திலே நாங்கள் பார்க்க வேண்டும், ஒரு நீண்ட காலம் சரியாக படித்தவரால் தான் சமூகத்துக்கு பயனுள்ளவராக மாறலாம். உடனடியாக ஷார்ட் டேர்ம்லே படித்து வரக்கூடியவர்கள் ஒரு பூரணமான ஆழ அகல கால் விரித்தவர்களாக இருக்க மாட்டார்கள். எனவே அந்த வகையிலே நீண்ட காலம் என்பதை நாங்கள் இங்கே விளங்கிக் கொள்ளலாம். எனவே இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அவர்கள் இந்த கவிதையினூடாக எங்களுக்கு ஒரு பாரிய விளக்கத்தை, ஒரு மாணவன் இருக்க வேண்டிய இந்த ஆறு பண்புகளும் இருந்தால் நிச்சயமாக அவன் ஒரு கல்வியை, சிறந்த ஒரு கல்வியை பெற்றுக்கொள்வார் என்ற அடிப்படையிலே ஒரு விளக்கத்தை அழகாக எங்களுக்கு கவிதையாக முன்வைத்துள்ளார். எனவே நாங்கள் இதனுடைய சொ சொல் விளக்கம், அதனுடைய வினாக்கள் எவ்வாறு வரும், அதற்கான விடைகள் எவ்வாறு அமையப்பெறும் என்ற விடயங்களை நாங்கள் பார்ப்போம்.
அடுத்ததாக நாங்கள் சொல் விளக்கம் அல்லது அரும் பதங்கள். தனால நீ பெற மாட்டாய் அல்லது பெறவே மாட்டாய் என்று எங்களுக்கு கூறலாம். சௌனபீக்க உனக்கு அறிவிக்கிறேன். தஃசீலுன் விளக்கம், பயானுன் தெளிவான, ஜகாவுன் விவேகம், ஹெர்சுன் ஆர்வம், எஜித்திஹாதுன் கடும் முயற்சி, புலுகத்துன் தேவைக்கு போதுமான அளவு வாழ்வாதாரம், சுஹ்பத்துன் தோழமை சகவாசம், உஸ்தாத் ஆசான், தூலு நீண்ட, ஜமான் காலம். அடுத்ததாக நாங்கள் தமிழ் மொழியிலான வினாக்களை பார்ப்போம். முதலாவதாக இந்த அடிப்படையிலே தான் வினாக்கள் அமையப்பெறும். இது பரீட்சைக்கு வரக்கூடிய அமைப்பு. அறிவை பெற்றுக்கொள்ள தேவையான நான்கு அம்சங்களையும் தருக என்று வினா எங்களுக்கு வரலாம். அப்போ அப்போது அறிவை பெறு பெற்றுக்கொள்வதற்கு தேவையான ஆறு அம்சங்களை இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இங்கே இருக்கக்கூடிய ஒரு நாலு விடயத்தை எங்களுக்கு எழுதலாம், நாங்கள் கற்ற விடயத்தை. இக்கவிதையில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆசானின் சகவாசன் என்பதன் மூலம் நீர் விளங்கிக் கொள்வது யாது? இந்த இடத்திலே நாங்கள் ஆசானின் சகவாசம் என்பதற்கு நாங்கள் கற்கும் போது விளக்கத்தை குறிப்பிட்டோம். ஒரு ஆசான் நிச்சயமாக ஒரு மாணவிடத்திலே சிறந்த ஆளுமையை உருவாக்கும், அறிவுத்திறம் மனப்பாங்குள்ள ஒரு மாணவனாக மாற்றும். வெறுமனே சாதாரணமாக இன்று நாங்கள் தொழில்நுட்பத்தினூடாக படிப்பதனூடாக தகவல்கள் தான் திரட்டப்படும். ஆனால் ஒரு ஆசான் அந்த மாணவனை சரியான ஒரு மனிதனாக மாற்றி எடுக்கும். அதுதான் வரலாற்றிலே உருவாக்கப்பட்ட அறிஞர்களுடைய பின்னணி. இதனைத்தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளார் என்ற விடயங்களை எங்களுக்கு எழுதலாம். இக்கவிதையில் கவிஞரின் யோசனை என்ன? உண்மையிலே கவிஞர் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா இந்த மிகச்சிறந்த இந்த பண்புகளின் ஊடாக அறிவை பெற்றுக்கொள்ளலாம், எனவே இந்த நிபந்தனைகள் இருந்தால் அறிவு பெறலாம் என்று எங்களுக்கு இந்த கவிதையினூடாக தெளிவுபடுத்துகின்றார். இக்கவிதையில் காணப்படும் இலக்கிய நயங்கள் நான்கை குறிப்பிடுக. எங்களுக்கு தெரியும், இலக்கிய நயம் குறிப்பிடும் போது பொதுவாக சொற்சுருக்கம், பொருட்செறிவு இக்கவிதையில் காணப்படுகின்றது என்ற இலக்கிய நயத்தை எங்களுக்கு குறிப்பிடலாம். கவிதையில் முதலாம் மூன்றாம் அடிகளும் இரண்டாம் நான்காம் அடிகளும் முறையே தா மற்றும் நூன் ஆகிய எழுத்துக்களில் முடிவடைந்திருப்பது கவிதைக்கு ஒரு சீரான ஓசை நயத்துக்கு ஏதுவாக அமைந்துள்ளதை எங்களுக்கு குறிப்பிடலாம். அது அதே போன்று இரண்டாம் மூன்றாம் நான்காம் கவிவரிகளில் சொற்கள் யாவும் சம அளவில் அமைந்திருப்பது கவிஞரின் கவிப்புலமையை வெளிப்படுத்தக்கூடியதாக அமையப்பெற்றுள்ளது. அனைவருக்கும் விளங்கும் அமைப்பிலே இக்கவிதை அமையப்பெற்றுள்ளது போன்ற அமைப்பில் இலக்கிய நயத்தை எங்களுக்கு தெளிவுபடுத்தலாம். மற்றும் இறுதி வினாவான இக்கவிதைக்கு பொருத்தமான தலைப்பொன்றை இடுக. தலைப்பை பொறுத்தவரையில் இக்கவிதையில் இருக்கக்கூடிய தலைப்பை எங்களுக்கு எழுதலாம்.
ஐந்து ஆறு விடயங்களின்றி அறிவை தேட முடியாது. அல் இல்ம லா தனால இல்லா பி சித்தத்தின், அல்லது ஒரு மனிதன் அறிவை பெற்றுக்கொள்ள ஆறு விடயங்கள் அவசியப்படும். அவ்வாறு எங்களுக்கு தமிழ் மொழியிலான வினாக்களுக்கான விடையை அமைத்துக் கொள்ளலாம். அன்பின் மாணவர்களே, அரபு மொழியிலான வினாக்களுக்கு நாங்கள் எவ்வாறு விடை அமைக்க வேண்டும், விடை எழுத வேண்டும் என்பதை பார்ப்போம். முதலாவதாக முதலாவது வினா, உக்துப் உன்வான முனாசப லிஹாதி ஷேர். வழமை போன்றே இந்த அரபு மொழியிலான வினா, இந்த கவிதைக்கு பொருத்தமான தலைப்பை எழுதுக. அப்போது நாங்கள் எழுதலாம் உன்வானுல் முனாசப் லிஹாதில் கசீதா, பொருத்தமான இந்த கவிதைக்கான தலைப்பு அல் இல்மு லா தனாலு இல்லா பிசித்தத்தின், ஆறு விடயங்களின்றி அறிவை பெற முடியாது என்ற தலைப்பில் எழுதலாம். இரண்டாவது வினா, பிகம் உமூர் தனாலுல் இல்ம், எத்தனை விடயங்கள் அறிவை பெறுவதற்கு காணப்படுகின்றது. எத்தனை விடயம் என்றால் எங்களுக்கு தெரியும் ஆறு விடயம். தனாலுல் இல்ம பிசித்தத்தின் என்று விடை எழுதலாம். மூன்றாவது வினா, உக்துபுல் உமூரு உமூரு சித்தா அல்லத்தி தனாலு பிஹா இல்ம், ஆறு விடயங்களும் என்ன அன்று மூன்றாவது வினாவிலே கேட்கின்றது. அப்போ உமூருல் சித்தா அல்லத்தி தனாலுஹா இல்ம் பூரணமாக எழுதும் போது அதனை எழுதலாம். ஆறு விடயங்கள் அறிவை பெறுவதற்கான ஆறு விடயங்கள் ஹிய ஜகாவுன் வஹிர்சுன் வஜ்திஹாதுன் வபுல்கத்துன் வசுஹ்பத்து வஸ்தாதின் வதூலு ஜமானின். அந்த ஆறு விடயங்களை நாங்கள் எழுத வேண்டும். நாலாவது வினா, கைஃப யகுலு ஷாயிர், கவிஞர் எவ்வாறு கூறுகின்றார்? எங்களுக்கு தெரியும் கவிதை ஆரம்பிக்கும் போதே கூறுகிறார் பி தஃப்சீலின் வபயானின், அதாவது தெளிவாக விளக்கமாக. யகுலு ஷாயிர் பி தஃப்சீலின் வபயானின் என்று அரபுலே விடை எழுத வேண்டும். ஐந்தாவது இறுதியான வினா, லிமை யகூலு ஷாயிர் அல் உமூர அசித்தா, ஆறு விடயங்களை யாருக்கு கூறுகிறார்? அப்போது எங்களுக்கு விடை எழுதலாம் யக்குலு ஷாயிர் அல் உமுரு சித்தா, ஆறு விடயங்களையும் கவிஞர் கூறுகிறார் லியஹ், சகோதரனுக்கு என்றால் கவிதையில் ஆரம்பத்திலே லியஹி என்று தான் ஆரம்பித்துள்ளது. எனவே இந்த அமைப்பிலே எங்களுக்கு அரபு மொழியில் வினாக்கள் வந்தால் எங்களுக்கு அதற்காக விடைகளை அமைத்துக் கொள்ளலாம். எனவே அன்பின் மாணவ மாணவிகளே, நாங்கள் இந்த கவிதையினூடாக அந்த விடயங்களை படித்து இந்த வினாக்களுக்கு ஏற்ப விடை அமைக்க நாங்கள் பயிற்சி பெறும் போது இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு பரீட்சையிலே சிறந்த புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். ஜஸாக்கல்லா ஹைர்.